சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டாங்க நடிகை கிரண். பட வாய்ப்பு முழுக்க முழுக்க ஃபுல்லாக குறைஞ்சி போச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் வந்துட்டு மீட் பண்ணுமா இவ்வளோ காசு, வீடியோவில் பேசணுமா இவ்வளோ காசு, ஒரு நாள் டேட்டு போகணுமா இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க நடிகை கிரண். இது அவங்களே வந்துட்டு வாயில ஒத்துக்கிட்டாங்க. ஒரு இன்டர்வியூல ஷக்கிலா மேடம் கிட்ட ரொம்ப ஓப்பனாக வந்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து மாட்டவும் செஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ண விஷயம் தான் இவங்களுக்கு பயங்கர டேஞ்சராக போயிருக்குது. என்னம்மா ஒரு நாளுக்கு வந்துட்டு 1.5 லேக்ஸா, சரி ஓகே ஃபைன், நாங்கள் வந்துட்டு ப்ரைவேட்டாக ஒரு பங்களாவில் பார்ட்டி வச்சிருக்கோம், அந்த பார்ட்டிக்கு வந்து டான்ஸ் ஆடுங்க, அந்த பார்ட்டியில் வந்து கலந்துக்குங்க, அதுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு பொலிட்டிக்கல் புள்ளி வந்துட்டு இவங்க கிட்ட சொல்ல, இவங்களும் போயிட்டு கண்டினியூஸாக அந்த பார்ட்டி அட்டன் பண்ணி பயங்கரமாக வந்துட்டு காசை வாரி இறைச்சிருக்காரு அவரும், இவங்களும் வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு அந்த பொலிட்டீஷியன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிரைவேட் பங்களாவில் கிரணுக்காக மட்டுமே வச்சுக்கிட்டு, ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பிரைவேட் பார்ட்டிலலாம் ஆட தேவையில்ல, ஏன் முன்னாடி மட்டும் ஆடினா போதும் அப்படின்னு சொன்னோம். கிரண் பயங்கரமாக பயந்துட்டு இருக்காங்க, எங்களா இவர்கிட்ட போய் லாக் ஆகிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கு நோ சொல்லி அதுக்கப்புறம் அப்படியே ஓரமாக ஒதுக்கிட்டாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு அவங்க ஆப்பெல்லாம் வந்துட்டு ஷட் டவுன் பண்ணிட்டு கொஞ்ச நாள் அடக்க ஒடுக்கமாக வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க போல நடிகை கிரண். ஸோ இந்த விஷயம் தற்போது வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் பயங்கர வைரலாக பரவப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒரு அளவுக்கு தாங்க எல்லாமே, அது அளவு மீறும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டு நம்மளை மாட்டி விடும். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு அதுல இருந்து பேக் அடிச்சு வெளியே வந்துடுறது தான் நமக்கு எப்பவுமே நல்லது. ஸோ இதுதான் நான் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.